வணக்கம். அதிமுக அரசியல்ல இன்னைக்கு ஒரு குண்டு வெடிச்சிருக்குது. அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியோட தலைவர் edappadi palanisamy மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொடைநாடு கொலை கொள்ளை வழக்கை அந்த வழக்கில் EPS தான் A one என்று நேரடியாகவே கூறியுள்ளார். இந்த வீடியோவில் இந்த அதிர்ச்சி தரும் குற்றச்சாட்டுகள் மற்றும் அதன் பின்னணிய முழுவதுமா பகுப்பாய்வு செய்ய போறோம். முதல்ல செங்கோட்டையன் வச்ச அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டை பார்ப்போம். செய்தியாளர்களை சந்திச்ச அவரு, கொடைநாடு கொலை கொள்ளை வழக்கில் பொதுச் செயலாளர் edappadi palanisamy தான் ஏ ஒன் ஆக இருக்கிறார் அப்படின்னு கடுமையா விமர்சித்திருக்கிறாரு. அதோட அர்த்தம், அந்த உணர்திறன் மிக்க வழக்குல முதல் குற்றவாளியாக EPS அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பங்களாவில என்ன நடந்தது அப்படின்னு EPS ஏன் இதுவரைக்கும் குரல் கொடுக்கவில்லை அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததற்கு செங்கோட்டையன் அவருக்கு ஒரு பாதுகாப்பு சுவரும் கட்டியிருக்காரு. அதுதான் அவரு திமுகவின் பி டீம் அல்ல அப்படிங்கிறத நிரூபிக்கும் முயற்சி. அவரு அவருடைய விசுவாச வரலாற்றை பின்வருமாறு விவாதிக்கிறாரு. அது என்னதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அதிமுகவின் முதல் பொதுக்குழுவில் இருப்பவர். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இருவரிடமும் பாராட்டு பெற்ற விசுவாச தொண்டர். அதிமுக உடைந்துவிடக் கூடாது என்பதற்காக இரண்டு முறை வாய்ப்புகளை விட்டு கொடுத்தவர். இதனாலதான் EPS எதிர்க்கும் அவரை திமுகவின் பி டீம் அப்படின்னு சொல்றது முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்றாரு. செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியோட தலைமை தான் அதிமுகவோட தோல்விக்கான முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்களில் EPS எடுத்த தவறான முடிவுகளே அதிமுக தோல்விக்கு காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்னியாகுமரியில் அதிமுக சில இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு சென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தோற்றால் அதற்கான கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலை அவருக்கு வரும். அதனால்தான் கட்சியை ஒன்றிணைக்க அவர் முயற்சிக்கிறார். சுருக்கமா சொன்னா, செங்கோட்டையன் இன்னைக்கு எடுத்திருக்கிற நடவடிக்கை அதிமுகவோட உள்ளூர் பிளவை மேலும் ஆழப்படுத்தி இருக்கு. செங்கோட்டையன் பக்கம் EPS தான் கொடநாடு வழக்கில் முக்கிய சந்தேக நபர் மற்றும் கட்சி தோல்விக்கு காரணம். EPS பக்கம் செங்கோட்டையன் ஒரு கிளர்ச்சியாளர் மற்றும் திமுகவின் பி டீம். நண்பர்களே, இப்ப உங்களுக்கு என்ன தெரியுது? செங்கோட்டையனோட குற்றச்சாட்டுகள்ல உண்மை இருக்குதா? இது அதிமுகவோட எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும்? உங்களோட முக்கியமான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.